அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சைத்தன்யா techno school principal. Sri Chaitanya CBSE தேர்வுகளில் இந்திய அளவில் முதல் மதிப்பெண் பெற்று மாபெரும் சாதனை புரிந்துள்ளது. All over India, 498 is the highest mark in grade 10. In Tamil Nadu, 497 secured by two students. நம்ம கோயம்புத்தூர் ஜோன்ல என் பவேஷ் திருமலை அவரு பாத்தீங்கன்னா 497 செக்யூர் பண்ணிருக்காங்க. And same way in Tamil Nadu, 494 is the highest mark in grade 12, secured by Pranav Karthik. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா 490 and above 27 students secure பண்ணிருக்காங்க. And 480 and 480 and above பாத்தீங்கன்னா 62 ஸ்டூடெண்ட்ஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க கிரேட் 10ல. சேம் வே கிரேட் 12ல பாத்தீங்கன்னா 480 above 10 students secure பண்ணிருக்காங்க and four students, they have secured 470 plus marks. And நம்ம சிபிஎஸ்இ ஜோன்ல மட்டும் நம்ம 72 ஸ்டூடெண்ட்ஸ் செக்யூர் பண்ணிருக்காங்க. நம்ம குழந்தைங்க பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 72 சென்டம் செக்யூர் பண்ணிருக்காங்க. We heartily thank our management, our directors, our DGM sir, our AGM sir, our RI sir, our senior secondary dean sir, and our zonal dean and principals, senior secondary principals, and my heartfelt congratulations to all the students and parents, and my heartfelt thank to my dedicated teachers, in charges and admin team. Thank you all. பண்ணும்போது இந்த தடவை பாத்தீங்கன்னா நம்ம ஜோன் எல்லாமே பாத்தீங்கன்னா 100% ரிசல்ட் கொடுத்திருக்கோம் கிரேட் 10ல. அண்ட் கிரேட் 12 99% கொடுத்திருக்கோங்க சார். அண்ட் பாஸ் பர்சன்டேஜ் நம்ம கொடுத்திருக்கோம். அண்ட் குழந்தைங்க எல்லாருமே நல்ல மார்க் செக்யூர் பண்ணிருக்காங்க.
நம்மளுடைய கல்வி தரத்தை
நம்மளுது பாத்தீங்கன்னா சைத்தன்யா வந்து பெஸ்ட் எஜுகேஷன். நம்ம கரிக்குலமே வந்து பாத்தீங்கன்னா it is different and நாங்க வந்து பெஸ்ட் கரிக்குலம் வந்து நம்ம கொடுத்திருக்கோம். Because of that curriculum only, our students have secured the greatest result in this grade 10 and grade 12 result.
Student பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என் பாவேஷ் திருமலை, 10th சிபிஎஸ்சியில் 497 மார்க் செக்யூர் பண்ணியிருக்கேன். இதுக்கான முக்கியமான காரணம் வந்து ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல் தான். இந்த ஸ்கூல்ல நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிச்சுட்டு இருக்கேன். இத்தனை வருஷமா எனக்கு வந்து இங்கே கொடுத்த ஃபவுண்டேஷன்னாலையும் என்னோட டீச்சர்ஸோட ஹெல்ப்னாலையும் தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. இங்கே நடத்தின ஸ்பெஷலான ரிவிஷன் ப்ரோக்ராம்ஸ், நம்மளோட ஃபவுண்டேஷன்ஸ், இதெல்லாம் தான் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே வந்து மார்க் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. என்னோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ், அப்புறம் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், இவங்க எல்லாருனால மட்டும்தான் என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. அதனால இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லணும்னு நான் ட்ரை பண்றேன்.
எக்ஸாம் எவ்வளோ
What do you want to become?
School.